Hi all, welcome to cooking ideas. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, தோசைக்கு ரொம்பவே tastyயான வெங்காய சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமாங்க. இது இட்லி தோசைக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். சட்னிக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கலாம். ஒரு பேனில் ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடலைப்பருப்பு, கொஞ்சம் உளுந்து சேர்த்து பொன்னிறமாக வறுத்துக்கலாம். ஒரு ரெண்டு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். சேர்த்து வறுத்துக்கலாம். கூடவே இஞ்சி ஒரு துண்டு நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். வெங்காயம் சேர்த்து வதக்கி விட்டுடலாம். கொஞ்சமாக புளியும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ அளவுக்கு நீங்கள் மிளகா சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தேங்காவும் சேர்த்துக்கலாம். சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்து வதக்கி விட்டுடலாம். கொஞ்ச நேரம் வேக விட்டு ஆற வச்சிடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ வேக வச்சு ஆற வச்சிடலாம். இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். சின்ன கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் உளுந்து, கருவேப்பிலை போட்டுக்கலாம். தாளித்து வச்சிடலாம். இப்போ ஆற வச்சதை ஜாரில் மாற்றி அரைச்சிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சட்னி ரெடி ஆகிடுச்சி. ரொம்ப சிம்பிளான வெங்காய சட்னி தோசைக்கு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.